இல்லை போச்சே. Thank you.
90 bro. ஓ, இந்த ஜாலி சாப்பிட்டு
அண்ணா இதெல்லாம் நம்மளா?
நீ நாக் ஆயிட்டியா ப்ரோ? சொல்லவே இல்லை. நான் பார்த்துட்டு
இந்த சைடு வாடா, இந்த சைடு வாடா.
கண்ணு ரெண்டு பொறுக்கிட்டு ப்ரோ, கண்ணை ரெண்டு பொறுக்கிட்டு இருந்தேன். எவன் அடிச்சானே தெரியல. ஆனா ஜன்னல் உள்ளதான் நாக்கானே.
பக்கத்து வீட்டுல இருக்கான் ப்ரோ.
இது நல்லா தெரியுது. ஆமாண்டா, நாக்காவன்
Thank you.
இன்னும் ஓட்டை இருந்து அடிச்சிருப்பான் போல.
ஓட்ட தெரியுதுடா, கால் கை கால்லாம் தெரியுதுடா.
அப்படிதான் ப்ரோ என்னையும் அடிச்சானுங்க.
என்னமே அட முன்னால்.
சரி ப்ரோ, என்ன பண்ணீங்க?
ஒன்ன கீழே ஓட்டான் ப்ரோ அவன். ஏன் ஓட்டான்டா ஒன்ன கீழே.
என்ன கண்ணு தெரிய மாட்டேங்குது. மோட்டு விஎம்பிலே அடிச்சுக்கலாமா?
ப்ரோ ஹாய் சொல்லுங்க. சாண்டி லவர் ப்ரோ ஹாய். வாங்கடா மேலே போவோம்டா.
என்ன ஏதோ ஹெல்த் பேக் இருக்கு.
ஹெல்த் கிட்ட இல்ல, ஹெல்த் இல்ல, ஹெல்த் இருந்தா கொடுங்க.
இருக்குடா. எங்கடா எங்கடா இருக்கு? எந்தடா மேலே போட்டுருக்க இந்த இடத்துக்கு. இந்த பாரு, சிவன் இருக்கிறான் பாத்தியா?
90s Gamer சாக போறார்.
Watch out!
நான் தான்டா கேட்டது.
இதுதான் கேட்டதா? மெல்வின் வாய்ஸ்ல கேட்டுச்சு.
அங்க
நானும் கேட்டேன். ஹரி ஹரி
வாங்கடா, கிளைட் பண்ணி வாங்க. அண்ணன் கீழே 3ஆம் நம்பர் யாரு?
ஏய்
மொரட்டா.
பண்ணி வாங்கடா.
மொரட்டு கீழே ஆளுக்குது, ஜாக்கிரதை.
ஹெல்த் இல்ல, ஒண்ணு இல்ல.
ஏய் ஓபி உன்ட்டு யாரா?
ப்ரோ ரைட்ல நாக்கு பாருங்க.
ரைட்லடா.
காம்பவுண்ட்ல காம்பவுண்ட்ல காம்பவுண்ட்ல
அப்படியா? ஏ ரெண்டு நாக்குடா.
இந்த
அண்ணா போனா இந்த பக்கம் கால்
Watch out!
டேங்க் பின்னால ப்ரோ,
அடிப்பானே.
ஏ மொரட்டை கீழே இருக்கிறான், இவனை ஏதாச்சும் பண்ணுவோம்.
கண்டெய்னர் பின்னால.
கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுமை பொறுமை. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிறான், கீழே போகாதா. ஒட்டுக்கா போவோம். போனான். நான் இந்த சைடு குடிக்கிட்டா நீ படிக்கிட்டு வெளியே வரியா? அது ஜம்பே.
ம்
புகை வண்டிடா, புகை வண்டி.
அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டானோ.
எவன் கீழே அடிக்கிறான் மேலே அடிக்கிறான்.
என்னடா பண்றானு சைக்கோ மாதிரி அடிக்கிறான்.
கீழே அடிக்கிறது ரெண்டுடா. மறுபடியும் ரெண்டு ஃபுட் ஸ்டெப் காட்டுது. பக்கானா உனக்கு காட்டுதா?
அண்ணா எனிமி இருக்கானே, எனிமி இருக்கானே, எனிமி இருக்கானே.
பக் இல்ல ப்ரோ. முன்னால நான் நாக் பண்ண வரான் ப்ரோ.
ஹரி ப்ரோ உனக்கு காலு கீழே ஃபுட் ஸ்டெப் காட்டுதா இல்லையா? ஓ நாக் பண்ண பீஸுங்களா?
ஆமா ஆமா,
எனக்கு காட்டுது.
Okay okay. இவன் ஹரி நாக் பண்ணால அழுத்தி பிடிக்குங்க வரானுங்க. அழுத்தி பிடின்னு சொல்லி நம்ம இன்னொருத்தக்கிறான்டா. அது இல்லாம அழுத்தி பிடிக்க சொல்லி அவன் எங்க கண்டுபிடிங்கடா, அழுத்தி பிடிப்பான்.
நான் ஒருத்தன் தான் ப்ரோ நாக் பண்ண. அந்த கீழே எனக்கு வந்துருச்சு ப்ரோ.
இன்னொரு நாக்கு வச்சு அது யார் நாக்கு? அப்புறம் கீழே எவனோ உனக்கு சத்தம் ப்ரோ. இது யார் இதே கீழே அப்புறம்
ப்ரோ ஓசிக்கல ப்ரோ, ஓசிக்கல ப்ரோ.
இல்லை.
அது
ஏ கேவலவாதி சீடா.
என்ன போடுறானுங்க இந்த வீட்டுக்கு மேல.
Watch out!
ஏய்
ஏ 1 HPடா.
கண்ணு அவன் அடிச்சிட்டான்டா.
சாரி.
அவன்
அதான்
இது வேற ஒரு வீணா போன செவுரு. ரெண்டு பேர் இருக்கான். வீட்டுக்குள்ள ஒருத்தர் இருக்கான், அந்த காம்பவுண்ட்ல ஒருத்தர் இருக்கான்.
எட்டியே பார்க்க மாட்டானே. முதுகு காட்டணும் தட்டி பார்ப்பானா?
தெரியல. நான் இன்னொரு சவுண்டு கேக்குது.
மென்டிஸ்ட் அப்படி தனியா விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்களாடா?
அவரெல்லாம் லூட்டு போயிட்டு ஜாலியா நம்மளும் போயிடுவோம்.
பார்த்தேன் ப்ரோ, அடிச்சிட்டாரு ப்ரோ. ஏய் இந்த 3 ஸ்டோரிலாம் போறான்டா வெப் விட்டு.
Watch out!
இந்த 3 ஸ்டோரி இருக்கான். இந்த 3 story blue building.
Watch out!
அங்க போயிட்டானோ அவனை எப்படி
இங்கேயே 6
அப்புறம் இந்த
அடிக்கிறது?
பேர்.
அபார்ட்மெண்ட், அப்புறம் இந்த அபார்ட்மெண்ட், அப்புறம் இந்த அபார்ட்மெண்ட்.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் கணக்கு வராதுல்ல?
ஆஹா வராது.
ஆஹா
அப்படி இருந்துமே நம்ம இதில் கிட்டத்தட்ட 6 பேர் சரியான மூளை மூலையாக உட்காந்துருக்கான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அவனுக்கு கொஞ்சம் உள்ளார வரும்.
எனக்கு முன்னாடி ஒருத்தன்.
இந்த மேட்ச் அவங்ககிட்ட எங்க வாங்க போறனோ.
நாமளே 4 பேருண்ணே.
நாம 4 பேரா? எனக்கு லெஃப்டில் 3 ஸ்டோரி இருக்குதுல்ல, லெஃப்ட் 3 ஸ்டோரி உள்ளே ஒன்று இருக்குமா, அங்கே ஒருத்தக்கிறான்.
நான் மலைக்கு மேல ஆள் வருது. ஆமா ஆமா.
பாத்தியா?
நான் சொல்கிறேன் பாரு. பின்னாடி 3 ஸ்டோரிக்கு பின்னாடி, 3 ஸ்டோரிக்கு
எவனா சுட்டானே? எங்க சுட்டான்?
ரைட்ல இருக்கான் ப்ரோ.
பின்னாடி.
அவனுங்களே சண்டை போட்டுக்கிறானுங்க.
ஓகே.
நாங்கள் எங்கடா வச்சா தெரியுது ப்ரோ.
இந்த 3 ஸ்டோரிக்குள்ள ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. 90 ப்ரோ. இதுக்குள்ள ஒருத்தர் இருக்கான்.
நேரா காம்பவுண்ட் கிட்ட ஒருத்தன் அந்த பக்கம்.
சொல்ற கேக்குறானா
டே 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 ஓபி ப்ரோ இருக்கான்னு சொல்லிட்டு என்ன ப்ரோ பண்ண?
பையா? இதுக்குள்ளேயே ரெண்டு பேர் இருக்கான் ப்ரோ. 6 பேர் தானே ப்ரோ. எப்படி ப்ரோ எப்படி கணக்கு வருது? 90 ப்ரோ போகாதீங்க. மேல ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறானுங்க குத்த வச்சு.
எங்க 3 ஸ்டோரி இல்லையா?
ஆமாண்டா,
நான் மேல நேடு போறான் முடிஞ்சா.
ஆமா, அதுலயே ரெண்டு பேர் இருக்கான் ப்ரோ. 6 பேர் தானே இருந்துச்சு. எப்படி ப்ரோ அது?
அங்க ஒருத்தன் இருக்கான் பாரு. நான் தள்ளேன்.
உள்ளே போய்க்கோ. முரட்டை மாறி விடுவாதுன்னு நினைக்கிறேன். உள்ள என்னடா ரெண்டு இது போட்டு ஒன்றும் ஆகலை உனக்கும். அதான் பார்த்தேன்.
அடசை கீழே விழுந்துட்டான்.
இந்த சுத்தமா வந்துருங்க.
போகிறோம் போகிறோம் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையாக அடிங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக அடிங்க.
இன்னொருத்தர் இருப்பான்.
இன்னொருத்த வராம நான் கார் கூட நல்லா அடிடா.
வருவாங்க.
அவ்வளோதான்டா. வாடா கைவிடா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரிடா வரட்டே.
6 பேர் ப்ரோ. நீ தானே ஒருத்தனை ஆகாஷ் நாக்க வச்சானா?
ஆதான்டா டீம்.
சரி மேல ஒருத்தன் தான் இருப்பான்னு சொல்லிட்டு போனா ரெண்டு பேரும் உட்காந்துட்டுக்கிறான்.
ஏய் இவன் யாரு? வரட்டு மட்டும் உள்ள வா. இவன் யாரா?
எத்தனை இது?
நான் தான் 3 ஸ்டோரி அங்கெல்லாம் போனான்னு நானே.
Thank you.
நான் அப்பார்ட்மெண்ட்
போனா எனக்கும் தெரியும். நான் கீழே பார்த்து ஒரு ஃபுட் ஸ்டெப் நினைச்சு நானும் போனேன்.
அது உள்ள ஆறுதானே காமிச்சிருச்சு.
நல்ல வேலை நம்மால கம்பியை பிடிச்சி போயிட்டான்.
அப்பார்ட்மெண்ட்ல நீ தான் கணக்கு வராது நீங்களே. ஒண்ணுதான் ப்ரோ இருந்தான்னு நானும் போனேன்.
என்ன ஒருத்தன் கீழே ஹீல் பண்றான் அவனே.
அதான் கம்பி.
அவனும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருந்த மாதிரி இருந்துச்சு.
செத்துட்டான்.
மேல போனா ரெண்டு பேரும் உட்காந்துட்டுக்கிறானுங்க.
சரி மெல்வின் ஃபர்ஸ்ட் எய்ட்ல தரா.
இந்தடா இந்தடா மரட்டை இந்த மரட்டை போட்டேன் பாரு,
ஃபர்ஸ்ட் எய்டா என்கிட்ட அதான் ஒன்று இருக்கு, கீழே போட்டேன் பாரு.
இருக்கா இருக்கா அவன் இருக்கு.
அதையும் எடுத்துக்கோ.
Watch out!
நீங்க நாக்கு வச்சிருக்கேன்.
ஏ பின்னாடி டேய் கரும் நீயாடா? எங்கடா நான் கச்சா?
நான்
அந்த வீடா?
இங்கதான் இந்த பில்டிங் கிட்ட. இந்த பில்டிங் இந்த பில்டிங் இந்த பில்டிங் இந்த பில்டிங்ல நாக்கு வச்சேன்.
Watch out!
எங்க போனான்னு தெரியல.
ஓடி இருப்பான். இதான் இங்க தான்
நாக்கு இப்போ 6 பேர் காமிக்குது.
ஏன் 6 இருக்கு ப்ரோ. மறு அதே 6. நீங்க என்ன ப்ரோ 6 6ன்னே இருக்கு.
யாரா நீ?
போட்டான்.
Watch out!
நான் இங்க புதுசா இருக்கிறான் பாரு.
இது பின்னால ஒருத்த ஓட்டான் ஜம்ப் பண்ணி.
Watch out!
இந்த 3 ஸ்டோரி அவன் செத்துட்டான் ப்ரோ. இங்க செத்துட்டான்னு நினைக்கிறேன்.
Watch out!
இங்க ரத்தம் தெரிஞ்சிச்சு. இந்த ஜார்ஜாபுரம்
ஒரே
இந்த அப்பார்ட்மெண்ட் பின்னால
மலையில இருந்து
ஒருத்தன்
ஒருத்த ஓட்டான்.
வரானுங்க.
அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ல
Watch out!
நினைச்சேன் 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 இப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஒருத்தர் இருக்கான்.
வா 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 வா.
சேஃபா?
சேஃப் தான் சேஃப் தான். ஏறி ஏ ஏறி வரான் போலடா.
எனக்கு ரைட்ல ஒருத்தன் வந்துட்டான்.
இல்லை இல்லை ஏறிலாம் வரல. வெயிட் பண்ண வெயிட் பண்ண. நான் சேஃபாக காம்பவுண்ட் பண்ணி வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
அப்புறம் ஹீல் பண்ணு. ஆ ஓகே இப்போ கிளம்பு. 6 பேராடா.
வர்றான் மெல்வின், அந்த மண்டை தெரியுது.
ஏ ரைட்டில் பாரு, பாட்டாப்ல இருந்தல.
எங்க தெரியுது?
ரைட்டில் பாரு மில்லினு.
அஞ்சு மண்டை
ரைட்டில் சவுண்டு இது பாரு. பாட்டாப்ல பாத்துறேன் பாரு.
Thank you.
உள்ள வந்துடு. 90s வேணாம் வரல.
ஹீல் ஆகிட்டு வரேன்.
பாட்டு போற கடைசியில பாட்டுக்கு பயப்பட வச்சுங்க ப்ரோ என்ன.
ஏ புதுசா இறங்குறான் இன்னொருத்தன். இந்த
Watch out!
எங்கடா?
இந்த இந்த ப்ளூ பில்டிங் மேல. அந்த ப்ளூ பில்டிங் நாம தனியா இருக்கோம்ல அங்க.
ஆ வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க பிள்ளி பிள்ளி பிள்ளின்ட்டு. கிட்டத்தட்ட நான் தான் 3 நாள் இருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியாவில்.
லேக் ஹைட்டாவும் இருக்கு.
இது என்ன குதி?
இப்ப 4 ஆயிடுச்சு 5 ஆயிடுச்சு.
ஆ ஆமாம் அரிய இன்னொருத்த குதிக்கிறான்டா.
நம்ம ஆடணும் போல.
அந்த ஓட்டு வீடுடா, ரைட் சைடு, ரைட் எண்டு ஓட்டு வீடு.
அவனுங்க ஒவ்வொருத்தனா இங்க செத்தவன் எல்லாம் குதிச்சுக்கிட்டே தான் இருக்கான்.
ரைட் என்ன
எஸ்
மாலி போட்டிருக்கான் பாருங்க நீங்க நாக்கான இடத்துல.
அது போட்டவன் அப்பார்ட்ஸ்ல இருக்கிறவன் தான்.
Mark the location.
இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒருத்தர் இருக்கான்.
அடி நல்லா வாங்கிட்டு ஓடுறான்.
இங்க இருந்து
அவனை துரத்தி அடிச்சிடலாமா?
யாருடா ஆள் எங்கெங்க இருக்கிறான், என்னென்ன பொசிஷன் வரும்னு தெரியாது.
இந்த ஒத்த பீஸ் தான்.
Enemies ahead!
இதோ இங்க ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கான், அது வேணா தெரியும்.
எவனோ அது இல்லாம இன்னொருத்தன் எவனோ. ஏய் உங்க பக்கத்துலயே ஒருத்தன் இறங்கிட்டான் ப்ரோ லெஃப்ட்ல.
Watch out!
இதுக்கு மேல இந்த பில்டிங் மேல
ஆ
ஐயோ அந்த வீட்டுல ஒருத்தன்.
இன்னொருத்தன் இறங்கிட்டான் அதுக்கு முன்னால.
அடே பின்னாடி வா பின்னாடி வா
வரும் வரும் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க.
நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடும் வந்துடும் வந்துடும்.
பின்னாடி வா. வர முடியுமா?
இந்த ரைட்டு ஓட்டு வீட்டில் நாக்குன்னு நினைக்கிறேன்டா. அவனை பேக்லேருந்து அவனை நாக்கு வச்சிட்டான்னு நினைக்கிறேன். இதான் வரான்டா, இருக்கான்டா இருக்கான்டா.
பின்னாடி வச்சானா?
ஹீல் பண்ண வந்துட்டான்டா ஒருத்தன். ஹீல் பண்ண வந்துட்டான் உள்ள
ஏய்
Marked a location.
ஓடியில.
Thank you.
உள்ள வந்துடுறேன்.
பேசாம உள்ளே
ஏய் எங்க இருந்து அடிச்ச?
பேசாம நம்ம பேசாமலே இருந்துடுறேன்.
வேற ஒருத்தன் எங்க இருந்து அடிச்சான் ப்ரோ. நீ முடிச்சவன்.
ஏ இந்த 9 பேர்ரா, 9 பேர்ரா பாடுறா,
தான் ப்ரோ எல்லாம் இறங்குறான் பின்னால பின்னாடி இறங்கி ஒவ்வொரு
ஆமா ஆமா.
ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர் ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர் சொல்லி அவங்களே அடிச்சுக்கிறானுங்க ப்ரோ.
9
இப்ப நான்
9 பேர் ஆயிடுச்சு.
பேர்ரா.
அடிச்சவன் தான் ப்ரோ அவன். நான் ஒருத்தன் நாக்கு வச்சனால அவன் தான் வந்து அடிச்சிட்டு இருக்கான்.
90s.
சரி நாம பிரச்சனை இல்லை.
நீ சீரியஸ்.
சகலாரி அடிச்சானா தேர் ரீக்காலும் போச்சு. ஏ ரைட்டு ஓட்டு வீட்டில்
ஹெல்த்
ஏன் ஒருத்தன் வந்து
ஆளுக்குது மெல்வினா.
இருக்கான்னு பாத்துட்டு ப்ரோ.
எல்லாம் டேய் ஹரி.
அப்படி
ஆ ஓகே ஓகே. ஹெல்த் பேக்க பார்த்து எடுக்கும்.
மொரட்டை பாப்போமா? ரைட்டு ஓட்டு வீடு
அப்புறம் உயிர் போயிருச்சு அது போயிருச்சுனால உத்தரவாதம் கம்பெனி பொறுப்பாகாது. 90s அங்க ஒருத்தர் இருக்கான் 90s, அவனை போய் அடிச்சிருவோம்.
வச்சு உட்காந்துட்டேன் ஒரு வீட்டுல.
சரி அதான் பார்க்குறேன். ஏய் வெளியே பாரா வெளியே பாரா வெளியே பாரா.
இந்த வீட்டுல இங்க ஒருத்தர் இருக்கான்.
அண்ணன் சூப்பர் என்ன
Watch out!
பாட்டு பாட்டு லெவல இதுக்கு பயந்து ஓடுறான் மத்திய வந்துட்டு. இவனுங்க ஆல்ரெடி அடி வாங்கின பேசுறான்.
மார்க் பண்ண வீட்டுல ஒருத்தர் உட்காந்துருக்கான்.
அவன் knock
அடே வந்துட்டான்டா டேய், காப்பாத்துடா டேய். என்ன டிரைவர்னே எலிமினேட், அவ்வளவுதான்.
Team out team out team out.
team out team out team out nice.
அப்படியே ஃபர்ஸ்ட் எய்ட் போறான். எங்க போய் எடுக்க போன இல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் அதான் போடு.
First எய்டா? ப்ரோ இங்க ஃபர்ஸ்ட் எய்டே கிடைக்க மாட்டேங்குது. நான் எங்க எங்கேயோ போய் தேடிட்டு
டேய்
Thank you.
வரேன் தெரியுமா?
நாம 3 ஸ்டோல் எப்பயும்
எல்லாம் அடிக்க அடிக்க
Attack the mark.
குதிப்போம்ல, அந்த 3 ஸ்டோல் ஒருத்தக்கிறான்.
Team out ஆட்டுருக்குடா.
ஆ
ஆமா ஆமா, ஒருத்தர் இருக்கான் இந்த வீட்டுல ஒருத்தர் இருந்தான்.
ஏய் இந்த ஓட்டு மேலே ஒருத்தக்கிறான்.
Watch out!
அவன் தான் போனான்னு தெரியல.
இது அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு வீடு இருக்கும்ல, ஐயோ மார்க் ஆக மாட்டேங்குதே.
Attack the mark.
அங்கே ஓட்டு மேலே ஒருத்தக்கிறான். இரு மார்க் பண்ணி விடுறேன்.
Attack the mark.
அந்த வீட்டில் ஒருத்தக்கிறான்.
எல்லார்ட்டையும் அட்டாக் பண்ணுவான்.
ஒருத்த நாக்கு
பாட்டு ப்ரோ.
அட்டாக் பண்றா ப்ரோ.
பாட்டா. டேய் மாவனா பிஞ்சுக்கும். ஆல்ரெடி இப்படி ஒரு மேட்சா சொல்லி செருப்படி வாங்கினேன்.
எங்க இருந்து அடிச்சீங்க?
Marked a location.
இந்த 3 ஸ்டோரின்னு நினைக்கிறேன் நான் வச்சு.
எந்த ஸ்கேமர் சாவறாரான்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரம் நாக்கார முரட்டு தான் கை கால் விழுந்து காப்பாத்திட்டு இருக்கிறோம்.
ஏய் ரிவைவ் பண்ண போறான்னு நினைக்கிறேன் ப்ரோ ஒருத்தன்.
ஹெட்ஷாட் உனக்கு
இங்க வீட்டு மேலே ஏற்கனவே 90s.
ஒருத்தனை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நல்லா அடி. ஏ GLIDER அரி, எனக்கு அந்த வீட்டில் கவர் வை. எவனும் அந்த வீட்டில் இருந்து ஜன்னல்ல இருந்து அடிக்காத மாதிரி.
தூக்கிட்டாரு ப்ரோ.
அவன் என்னைய அவ்வளவுதான் ரெண்டாவது.
ப்ரோ கேவலமா
டேய் எல்லாம் எத்தனை கிலோ அந்த ஆளு? தயவு செஞ்சு கொன்று. திருடுறாரா கேவலமா. அவனும் என்னைய அடிக்கிறான், இவனும் என்னைய அடிக்கிறான். நான் கில்ல by knock out by 90s gamer. எனக்கு புரியல.
என்ன அங்கிள் இப்படி,
இன்னுமா உனக்கு புரியல உன்னை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லி? ஏன்டா
என்ன அங்கிள் இப்படி பண்றீங்க? நான் திருடல அங்கிள்.
கேவலமா திருடுறாரு ப்ரோ.
அங்கிள் உழைச்ச அங்கிள், என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க?
90s ப்ரோ உன்னை கையால
அவன் பாட்டு ஜாலியா எகிரி
மட்டும்
விழுந்து
எகிரி
சொல்லாதீங்க.
காப்பாத்துனதுக்கு நீ வாங்குற சும்மா சுட்டுட்டு
நீங்க வந்து என்ன சொல்றீங்க?
ஏ ஷாக்டா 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 ஷாக்டா.
இருக்கானா என்ன?
என்ன
இல்ல வண்டி புகஞ்சிட்டு இருந்துச்சு. ஷாக்கிட்ட ஷாக்கிட்ட
ஆள் வைக்கிற மாதிரியே சொல்றியா ப்ரோ?
அப்படிதான்டா சொல்லணும். AWM
மறைவான ஏதாவது பகுதி இருக்கணும்.
AWM come on.
இருடா, என் தலைவன் கெத்து காட்டுவான்டா, வெயிட் பண்றா. என் தலைவன் மாசம் மட்டும் பாரு.
90s bro ஒரு பிளேடே கீழே போட்டுட்டு இன்னொருத்தனை வச்சு
இது பின்னால ஒருத்தர் இருக்கான். ஓகேவா?
அடிடா Left கல்லுல பாடுறா.
Watch out!
டேய்
அப்பயே சொல்லிட்டா அது பின்னால ஓவர் ஓவர் தெரிய மாட்டேன்.
இங்க பாரா, இங்க பாரா, இந்த லெஃப்ட் கல்லுடா தர்றானப்பா.
Attack the mark.
ஏய் வெயிட் பண்ண, எங்க ஆள் அடிக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா தயவு செஞ்சு.
Help!
எப்ப ப்ரோ பார்த்தான்?
நான் தான் சொன்னேன் லெஃப்ட்ல ஒருத்தர் இருக்கான்ட்டு.
எட்டியே பார்க்க மாட்டான் அவன்.
அவன் எவ்வளவு நேரம் எட்டி பார்ப்பான், இழிச்சு வேணாம் அவன்.
நேடு வந்துருச்சு மொரட்டே.
அரி அங்கேயே அந்த கல்லுட்டே பாரா, ரெண்டு பேரும் அரி.
ஏன் இங்க நேடு போட்டு சாவடிக்கிறாங்க, டக்குனு வாங்க.
அத விடு ப்ரோ, இவங்க ஒருத்தன் அடிக்கிறான் ப்ரோ.
எங்கடா இருக்கா மெல்வின்?
தெரியல.
Thank you.
ஓடிடு நீ.
Marked a location.
கல்லுடா கல்லுடா அந்த கல்லுடா.
அவன் ஓட்டான் ஓட்டான் ஓட்டான், கல்லுல இருந்து ஓட்டான், கல்லுல இருந்து ஓட்டான்.
Help!
ஏ 90s bro நீங்க தான்
ஏ கெத்துடா கெத்துடா. ஏ அரியாப்பே வாஸ் பண்ணிட்டான்டா. இன்னும் ஒரே ஒருத்தர் ரைட்ல இருப்பான், நேடு போட்டுக்கிறான் பாரு.
ஒரே ஒருத்தனா? அஞ்சு நாள் கஷ்டங்களா என்ன?
அதாவது இல்ல இல்ல அவன் வந்து வேற, இது கார்னேட் வேற, அவன் வேற, அவன் வேற
இல்ல இன்னொருத்தன், இல்ல இன்னொருத்தன் ஃபுல் லெஃப்ட்ல இருக்கான்.
Thank you.
Team.
Okay okay,
ஆமா ஆமா.
அதுக்கு பின்னாடி தான் படுத்து கிடந்தான். ஏ ஹரி ஏ ஏ சரி
இல்லப்பா எப்படி
அண்ணா நேடு நான்
சரி உருட்டாத.
இன்னொருத்தன் நாங்க பாத்துட்டு வாங்க வாங்க.
போட்டேன் 3 நேடு.
இந்த பாறை பின்னால ஓகே
ஏ கத்திரு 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 கத்திரு
Watch out!
அங்க இருந்தான்.
கத்திரு.
ஆ கத்தி எடுப்பா, ஆளுக்கு மண்டையும் பாரு.
கத்தியா? அப்ப என்னோட ஏடபிள்யூ ஸ்கில்ஸ் வேணாமா? சரி விடுங்க.
போடு ப்ரோ, AWM கெத்து காட்டு ப்ரோ. நீ AWM அடிக்கிறதுக்குள்ள எங்க மெல்லின் ப்ரோ செத்துருப்பாரு நேரம்.
உங்க மண்டை கழுவி கொலை பண்ண பாக்குறீங்க.
அந்த பாறை மேலதான் கடைசியா கார்னேட்டில் சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கன்னு பாக்கல.
அவட பரதேசி அவன் நம்பி வந்த பத்தியா.
நான் போற முன்னாடி போயிட்டு இருக்கேன். அடிச்சாங்கன்னா
Watch out!
இந்த பாறை ஓகேவா? அந்த டிராப் கிட்ட இருந்த பாறை
போயிட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கேன். ஆனா அவுட் ஆஃப் ஜோன் இல்ல, out of ஜோன்ரா.
Outer zone, outer zone
இங்க இருந்தா கார்னர் ஸ்னைப் பண்ணிட்டு இருந்தான். அவனை பார்த்தேன் ப்ரோ. 8x குறைச்சிட்டு தெரியல, விடுங்க.
right ரிஜில போயிருப்பான்டா, ரிஜிக்கில தான்டா போயிருப்பான் தெரிஞ்சு.
வேற எங்கேயோ சுத்தி இருப்பான்.
அவன் அங்கேயே போறதுக்கு நான் இழிச்சு வேணாம், ரிஜி கிச்சு போயிருப்பான்.
எங்க கார் நிக்கிறா. டேய் இங்க ஓடுறான்டா டேய்.
Enemies ahead!
அங்க ஓடுறான் பாருங்க.
டேய் இது ஏதோ ஸ்கில்ஸ் காட்டுறனே, காட்டு வா.
Watch out!
இந்த கல்லு பின்னாடிடா. டேய் இந்த கல்லு பின்னாடிடா, கல்லு பின்னாடி.
எங்க எங்க
ஏதோ ஸ்கில்ஸ் ஏதோ காட்டுறனே, காட்டு
கத்தி வச்சிருக்கான்டா அவன். அப்புறம் எப்படி அடிக்கிறது? அவன் கத்தி வச்சிருக்கான்டா.
காட்டுறா ஸ்கில்ஸ்.
ப்ரோ ப்ரோ F4
ஏ
ஏன் ப்ரோ கத்தி
அடிக்கிறீங்களே ப்ரோ,
கேவலமா இல்லையா?
எடுத்து தானே அடிக்கிறதா இருந்தது.
வெக்கமா இல்லையா ப்ரோ?
கத்தி எடுத்தாம
700 பேர்
கேவலம்.
ரெண்டாயிரம்.
அசிங்கம் பிடிச்சவனா இருக்கீங்க.
கேவலம்
டிஸ்லைக் போட்டு போங்க.
கேவலம்
700 ரூபாய் டிஸ்லைக்
கேவலம்.
கருமம்.
போடுங்க. இதெல்லாம் பண்றாரு.
ஏடா மியூட் பண்ணுடா, மியூட் பண்ணுடா, டேய் மியூட்
700 டிஸ்லைக் போட்டு வாங்க.
Victory belongs to us.
பண்ணுறேன்டா, ஏ மியூட் பண்ணுறடா, டேய் மியூட் பண்ணிட்டேன்டா, ஏ மியூட் பண்ணிட்டேன்டா.
Content வேணும்னா ஸ்ட்ரைட்டா கேளு ப்ரோ. கண்டென்ட் வேணும், வெறித்தன கண்டென்ட் வேணும்.
2 கில்லு கொடுத்தல உனக்கு ஓயாம கில்லு கொடுப்பாங்களா?
அண்ணா ஸ்ட்ரீம்
என்ன இழிச்சாங்கடா நானு.
கேக்குறான்ல.
காய்ஸ் நாம தான் MVP.
இல்ல இல்ல எனக்கு புரியல.
Mass mass guys.
Content வேணும்னா
ஐயா
ஏ
கேட்டு வாங்கணும்.
உன்னெல்லாம் எதுக்கு உனக்கு?
AWM கொடுத்ததுக்கு ஒரு கில்லுடா, சரியா போச்சு. ரவுண்டா 10 கில்லுடா, கரெக்டா இருக்குறாப்ப. ரவுண்ட் பண்ணிச்சு.
ஐயா உன்னை காப்பாத்தி
ஏடலும் 2 கிலோ எனக்கு.
ஏ
கேட்டு வாங்க ப்ரோ.
கையை காப்பாத்துனா
ரவுண்டா 10 பட்டாச்சுடா, ரவுண்டா 10 கில்லு தட்டியாச்சு,
ஐயோ இந்த ஆள் 9.
கில்லு தட்டியாச்சு, கில்லு தட்டியாச்சு. அப்பா மியூட் போடுவோம் கொஞ்சம், கிளி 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 பண்ணு. கவன் காய்ஸ், லைவ் பார்க்கலாம், லைக்கை தட்டி விட்டு பாருங்க. வேற மாதிரி வெறித்தனம் பண்ணிட்டோம். ஸோ லைவ் பார்க்கலாம், லைக் பண்ணுங்க. காலங்காத்துல மாஸ் காட்டுறோம். கண்ணு வெறியான சிடி ஒரு மேட்ச்.